இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் பெரிய எதிர்பார்ப்போடு வெளிவந்திருக்கிற படம் தக் life.
Oscar award குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
மக்களை பொறுத்தி முட்டா பைய பார்க்கிங்ல ஹெல்மெட்டை கட்டும் போது மூளையை கட்டி வச்சுட்டு வருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மணிரத்னம் இந்த படத்தை எடுத்து.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
ஆகச்சிறந்த தமிழ்ல வந்த ஒரு கேவலமான படம் இந்த தக் லைஃப். வட இந்தியாவிலே வந்து ஆக்கிரமிப்பு செய்த தக்கிகள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு குண்டர்களை பற்றிய தக்கிகளுக்கு ஏமாத்துக்காரன் அப்படின்னு பேர் இருக்கு. இல்ல உண்மையிலே ஏமாத்துக்காரன் யாரு? இந்த படத்தை வந்து நாயகன் படத்தினுடைய தொடர்ச்சியாக எடுத்திருக்கிறோம். இது வந்து இந்திய சினிமாவுடைய உச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணாங்க பாருங்க, அவங்க தான் உண்மையிலே ஏமாத்துக்காரன்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
மூர்த்தி அண்ணன் செமையா செய்வாரு செமையா செய்வாருன்னு சொன்னியேடா, எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சுட்டு போயிட்டான்டா.
கண்ணகி கோவலனை பார்த்து போகாதே போகாதே என்கனவா பொல்லாத சாபம் கண்டேனடா அப்படின்னு சொன்ன பிறகும் மதுரைக்கு வாண்டடா போய் வண்டி ஏறி செத்துட்டு வந்த கோவலன் மாதிரி இந்த படத்தை எடுக்காதீங்க அப்படின்னு சுகாசினி அவர்கள் சொன்ன பிறகும் கூட மணிரத்னம் இந்த படத்தை எடுத்திருக்காரு.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
அப்பவே கண்ணகி பேச்சை கேட்டிருந்தா கோவலன் தப்பிச்சிருப்பாரு, சுகாசினி பேச்சை கேட்டிருந்தா நாம எல்லாரும் தப்பிச்சிருப்போம்.
தலைவலிக்குதே அம்மா, இந்த நாயை நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இருக்கு, ட்ரெய்லர் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு வந்தானே, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணிட்டானே. ஐயோ, டீ வாங்கி கொடுங்களேன்.
எப்படியும் சமூக வலைதளத்துக்கு ஒரு பெரிய தீனியை போட்டிருக்காரு மரியாதைக்குரிய இயக்குனர் மணிரத்னம் அவர்கள். கொண்டாடுவாங்க, எப்படி மீம்ஸா போட்டு கொண்டாடுவாங்க. ஓடிடில இந்த படம் வந்தா ஓட்டி ஓட்டி கொள்வாங்க. இந்த படத்தை பார்த்த பிறகு இந்தியன் டூ ஆகச் சிறந்த படமாக மாறப்போகிறது.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா.
இந்த படத்தை பார்த்த பிறகு நிறைய ரசிகர்கள் வந்து கோவப்படக்கூடும்.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. தாயோலி உங்க ஆமத்திங்க முப்ப நாற்பதாயிரத்து விளக்கு வச்சு விட்டீங்கடா. நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் உலக நாயகன் கமலஹாசனுடைய தீவிர விமர்சகராக இருக்கக்கூடிய நம்ம ஜாம்பவான் அருண் சார் தான்.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறது தான் என்னுடைய வேலை.
சார் என்ன சார் இப்போ வந்து கமலஹாசன் அவர்களை வந்து போட்டு புரட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே, இப்போ என்ன ஆகி போச்சு? வைகோ அவர்கள் வந்து திமுகவோட அடமானம் வைக்கலையா? ஏன் திமுகவே காங்கிரஸ்ட்டை கொண்டு போய் தனது கட்சி அடமானம் வச்சு சீட்டு பேர பேசலையா? இப்படி இருக்கும்போது இப்போ கமலஹாசன் வச்சதை மட்டும் ஏன் அவ்வளோ விமர்சனம் பண்றீங்க நீங்க?
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு.
உயிரே உறவே தமிழே.
யார முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம். வா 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 வா.
அதுவும் ஜாதி சம்பந்தமாலாம் சொல்லியிருக்கீங்க, என்ன நியாயம் இதெல்லாம்?
ஆ மேனோன் அப்படின்னா அப்ப என்ன மலையாளிகள் எல்லாருமே மேனோன் அப்படின்னு அர்த்தமா? மலையாளி இங்க முதலமைச்சராக இருந்திருக்கார் அப்படி சொல்லிட்டு போக வேண்டியது தானே, ஏன் மேனோன் அப்படின்னு சொல்றீங்க நீங்க? இதை தான் நான் கேட்டேன், ஏன் இங்க ஜாதி வருது? பேசுறதெல்லாம் இப்படி தான், எனக்கு வந்து ஜாதி மத வித்தியாசம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள முழுக்க முழுக்க அந்த ஜாதி வெறி அப்படின்றத அவரை விட்டு போலன்ற மாதிரி தான் தோணுது.
நான் சொல்றேன், எனக்கு ஜாதி கிடையாது, அதுல பொய்யே கிடையாது. சொல்ல சொல்லுங்க ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல்வாதி.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
முதல்ல வந்து ஹிந்து எதிர்ப்பாளர்னு விமர்சனம் பண்ணீங்க, இப்ப ஜாதி வரைக்கும் போயாச்சா?
இங்க பாருங்க, நீங்க நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜாதி அபிமானம் அப்படின்றது தான் வந்து மத அபிமானத்தை விட அதிகமாக இருக்கின்றது. நீங்க மதத்தை ஏதாவது சொன்னா கூட யாரும் பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க ஜாதியை சொன்னீங்கன்னா சில பேர் வந்து பயங்கரமா ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒரு நிருபர் கேட்குறாரு, என்னங்க நீங்கள் வந்து குடும்ப அரசியல்னு சொன்னீங்க, அப்புறம் ரிமோட்டை தூக்கி போட்டு உடச்சிங்க, இப்படிலாம் சொல்லிட்டு இப்போ அங்கே போய் சேர்த்துட்டீங்களா அப்படின்னு முதல்ல பதில் சொல்ல மாட்டேன்னு போயிட்டாரு. அப்புறம் ஏதோ கூப்பிட்டோன்னு நாட்டுக்கு தேவை. எப்படி நாட்டில் இருக்க, எந்த நாட்டுக்கு தேவை முதல்ல அதை சொல்லுங்க. கமல்ஹாசன் அவர்கள் ஒரு ராஜ்யசபா எம்பி ஆவது, அதுவும் திமுக தயவில் எம்பி ஆவது அப்படின்றது இன்றைக்கு நாட்டுக்கு மிக முக்கியமான தேவை விக்ரம். ஏன்னா அப்பதான் இங்க அவருக்கு ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்சாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் புத்தி வரும்.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க கூடலாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும். இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
ஏய் சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
தேவையா போவியா இனிமே இந்த மாதிரி ஆளுங்க பின்னாடி எல்லாம்? அப்படியே எல்லாத்தையும் மாத்த போறாரு, ஊழலற்ற ஆட்சியை கொடுக்க போகின்றார் அப்படி இப்படின்னு நினைச்சுன்னா அவர் பின்னாடி போனீங்கல்ல, இன்னைக்கு என்ன ஆச்சு பத்தியா? கட்சியை மொத்தமா கொண்டு போய் அங்க சேர்த்து போட்டாரு ஒரு சீட்டுக்காக.
இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது. மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
யாரை பத்தியும் சொல்லல, எல்லா கட்சி கூடயும் அடுத்து போய் கூட்டணி வைக்கணும். நம்ம எதுக்கு யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டு? ஆக அனைத்தும் மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
விக்ரோம் விக்ரோம் என்னத்தடா விற்கிறோம் அப்படின்னு பார்த்தா மானத்தை விற்கிறோம், மரியாதையை விற்கிறோம், கௌரவத்தை விற்கிறோம், இன்னும் என்ன நல்லா இருக்கோ எல்லாத்தையும் விற்கிறோம். வித்துட்டு இப்போ ஒரு சீட்டு வாங்கிக்கிறோம்.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
அந்த சினிமா டைட்டில் அதில் என்ன சொன்னாரு? சம்பவாமி யுகே யுகே, சம்பவாமி யுகே யுகே. இது சமஸ்கிருதத்தில் இருக்குது. அது எனக்கும் பிடிக்காது, மணிரத்னத்துக்கும் பிடிக்காது, அதனால தக் லைஃப்னு பேர் வச்சோம் அப்படின்னு சொன்னார். சரி, உங்களுக்கு சமஸ்கிருதம் பிடிக்கல அப்படின்னு சொன்னா அது உங்களுடைய சௌகரியம்.
சரி, வட சொல் உனக்கு பிடிக்காதுன்னா ஸ்ருதி அக்ஷரா உன் ரெண்டு பெண்களுக்கு ஏன் அந்த பேர் வச்சிருக்க? அங்கவை சங்கவைன்னு வைக்க வேண்டியது தானே.
ஆனா சமஸ்கிருதம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு தமிழை தள்ளி வச்சிங்களே, நியாயமா? தமிழன் தானே, தமிழ்நாட்டிலேருந்து தானே நீ இப்போ ராஜ்யசபா எம்பியா போறீங்க. அப்ப தமிழ்ல பேர் வைக்கிறதுக்கு என்ன வரிச்சலுகை கொடுத்தா மட்டும்தான் நாங்க தமிழ்ல பேர் வைப்போம், இல்லாட்டா நாங்க ஆங்கிலத்துல தான் பேர் வைப்போம் அப்படின்னா அப்புறம் தமிழை பத்தி நீ பேசக்கூடாது. தமிழ் தான் மூத்த மொழி, இதுதான் வரலாறுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த யோகியதையும் கிடையாது.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சத போ. போடா.
இப்போ தக் லைஃப் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலா பொறுக்கி வாழ்க்கை, குற்றவாளியின் வாழ்க்கை, ஒரு மொள்ள மாறி முடிச்ச விக்கி அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு வைக்கலாம். இவர் மட்டும் ராஜ்யசபாவுக்கு போயிட்டாருன்னா எனக்கு டெல்லியில ஒரு வேலை ரெடியா இருக்கு. தமிழ்லேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா? ஈவன் சாட் ஜிபிடியால கூட முடியாது அப்படின்னு.
மன்னிப்பு கேட்பீங்களான்னு கேட்ட கேள்விக்கே அஞ்சு நிமிஷம் விளக்கம் கொடுத்துருக்காரு. அது கடைசி வரைக்கும் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் வரல, அவர் வேற மாதிரி பேசி விட்டாரு. மன்னிப்பே கமலஹாசன் கேட்டாலும் அவர் மன்னிப்பு தான் கேட்டாருன்னு புரியறதுக்கு கர்நாடகாரனுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அதனாலதான் இங்கிருந்து அவர் பண்ணது பத்தாதுன்னு சொல்லி ராஜ்யசபாக்கு அவர் அனுப்புறதுக்கு முக்கியமான காரணமே வடநாட்டுக்காரனை பூரா மண்டையை பிச்சுட்டு வாங்க ராஜா.
கைய புடிச்சு இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
கைய புடிச்சு இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
கைய புடிச்சியாடா?
பிடிச்சிருத்தியா?
இந்த மாதிரி சல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷன் இவன்.
என்ன மனுஷனா இவன்?
என்னடா மனுஷன்?
எந்த கட்சியில ராஜ்யசபா சீட்டு கொடுப்பாங்களா? அங்க இருக்கவங்க நிலைமையை யோசிச்சு பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு.
டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
இல்ல பாஜக சைட்ல இன்னொரு பிரச்சனை வேற அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா முக்கியமான இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வர போறாங்களாம். இவர் வந்து சட்டமா உக்காந்திக்கினார் அப்படின்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மினிமம் இத்தனை மெம்பர்ஸாவது இருக்கணும் அப்படின்னு. நீங்க இந்த ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி மெம்பர்ஸ் இருக்கான்னு விடுங்க, மொத்த மெம்பர்கள் ஐயோ இவர் பேச ஆரம்பிச்சாருன்னா என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் போயிட்டாங்கன்னு சொன்னா கோரமே இல்லைன்னா பில்லையே கொண்டு வர முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க பாஜக. பரவாயில்ல,
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இது வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, பட் பாஜகவுக்கு வைக்கப்பட்ட செக் இது. இனிமே எந்த விதமான இந்த சட்ட திருத்தமும் அவங்க கொண்டே வர முடியாது. என்ன ஆக போகுது பாருங்க.
மாப்பிள, அவனுக்கு சைடு ஐம்பது பேரு, நம்ம சைடு ஐம்பது பேரு, சரியா இருக்குமா?
கவலைப்படாதீங்க மாமா, உங்க மாப்பிள்ளை வேட்டியை இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன், அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாடா மதம் கொண்ட யானை.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.